நாங்கள் இந்த புது வீட்டுக்கு வந்து நாலு மாதம் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஒன்பது வருஷமாக நாங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருந்தோம். ஒரு ஒரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அனுபவங்கள் கிச்சனில். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நாலு வீடு மாறியிருப்போம். அந்த நாலு வீட்லேயும் கிச்சன் பார்த்திங்கன்னா எனக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. ஒரு சிலது நல்லாயிருக்கும், ஒரு சிலது நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி வாடகை வீட்டில் இருந்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நமக்குன்னு ஒரு கிச்சன் புது வீட்டில் இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வீடு கட்டும் போதே நான் வந்து எடுத்த வீடியோ. கிச்சன் வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணோம். ஃபுல்லாக வந்து ஹை லெவலில் கிச்சன் அந்த மாதிரியெல்லாம் இல்லை, மீடியமான கிச்சன் அவ்வளோதான். கிச்சன் சைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது தான், ஓரளவுக்கு தான் இருக்கும் கிச்சனோட சைஸு. ஸ்லாப் எல்லாமே வந்து நான் சிமெண்ட்லேயே பண்ண சொல்லிட்டேன். கடப்பாக்கல் அந்த மாதிரி எதுவும் வைக்கல. வுட் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பட்ஜெட் மீறி போகும். ஸோ நமக்கு பட்ஜெட் வைஸுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு பெஸ்ட்டாக பட்டுச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், எது எதுக்கு ஸ்பேஸ் விடணுமோ அதுக்கெல்லாம் தனித்தனியாக ஸ்பேஸ் விட்டுட்டு ஸ்லாப் வந்து எங்கெங்கே போடணுமோ மேக்ஸிமம் ஸ்லாப் போட்டுட்டேன். டோர் போட்டுக்கலாம் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். கிச்சன் பார்த்திங்கன்னா ஹால்லேருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓப்பன் கிச்சனாக தான் வேணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஹால் அப்படியே பார்த்திங்கன்னா கிச்சன் அந்த மாதிரி ரெண்டுமே வந்து டச் ஆகிற மாதிரி இருக்கும். ஹால்லேருந்து அப்படியே ஃபுல்லாகவே கிச்சனோட என்ட்ரன்ஸ் எல்லாம் தெரியும், உள்ள வியூவும் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும். அந்த லைட் பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ரெண்டு லைட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு வாங்கிட்டு வந்தோம். ஸோ எனக்கு அந்த மாதிரி ஹேங்கிங் லைட் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதே மாதிரி அந்த கிளாக்கும் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்ட்டு டூ இன் ஒன் க கிளாக்கு. அந்த சைடும் பார்த்துக்கலாம், கிச்சன் உள்ளாரிலேருந்தும் பார்த்துக்கலாம், இந்த பக்கமும் பார்த்துக்கலாம். இந்த ஸ்லாப்ஸ் வந்து நான் வந்து கேட்டேன், என்ட்ரன்ஸில் வந்து ஃபுல்லாக ஓப்பனாக இருக்கிற மாதிரி வேண்டாம், கொஞ்சம் ஏதாச்சும் டெக்கர் ஐட்டம் வைக்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு அந்த இடத்துல மட்டும் நான் ஸ்லாப்பு மேஸ்திரி அண்ணாக்கிட்ட கேட்டேன். அந்த இடத்த மட்டும் அழகாக ஒரு மூணு ஸ்லாப் வச்சு கொடுத்தாரு. ஸோ பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நமக்கு தேவையான டெக்கர் ஐட்டம்ஸ் வந்து வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் அந்த மாதிரி தான் அங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ என்ட்ரு ஆன உடனே இதுதான் கிச்சனோட சைஸு. ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் சைஸு. ஸோ கிச்சன்னு சிங்க் இருக்குது. சிங்க்குக்கு இந்த பக்கம், அதாவது லெஃப்ட் பார்ட் எடுத்தோம் அப்படின்னா டிஷ்வாஷர் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கு மேலே அப்படியே பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்து நாங்கள் ஆர்ஓ ஃபிட் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே டாப்பில் வந்து லேப்டெல்லாம் எதுவும் போடலை. நாங்கள் பிவிசி ஒர்க் பண்ணும்போது அந்த இடம் ஃபுல்லாகவே எம்டியாக இருந்ததுனால அந்த இடத்துல என்ன சொல்லிவிட்டு நான் லேப்டு மாதிரி செ செல்ஃப் அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஓ பார்க்கறதுக்கு சுற்றி யூனிஃபார்மாக ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்டதுனால அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. இந்த சைடு எல்லாமே வந்து மேஸ்திரிங்களே லேப்டு வச்சது. அதுக்கு மேலே டோர் மட்டும் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஆர்ஓக்கு மேலெல்லாம் வந்து பிவிசிலே பண்ணது. அதாவது கிச்சன் உள்ளேருந்து பார்த்தோன்னா ஹால் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆர்ஓ இது உள்ளே தான் பண்ணியிருக்கோம். நான் வந்து அப்படியே வச்சுக்கலான்னு தான் பார்த்தேன். சரி, எல்லாமே க்ளோஸில் இருக்கும்போது அது மட்டும் வெளியே தெரிஞ்சால் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு இதை நானே பிளான் பண்ணி இந்த மாதிரி சைஸுக்கு நீங்கள் டோர் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். டோர் போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு இருக்கும். ஃபில்ட்ருக்கும் வந்து டோர் போட்டுருங்க, நம்ம வந்து சர்வீஸ் பண்ணும் போது தான் கழட்டுற மாதிரி இருக்கும். ஸோ எனி டைம் அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணும்போது மட்டும் ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து அதை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். தண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தால் மேல் டோர் மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த டோரை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். சமைக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு என்ன எவ்வளோ தண்ணி தேவையோ அதை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நீட்டாக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஒரே யூனிஃபார்மாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அந்த அது டிஷ்வாஷருக்கு மேலே வந்து ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுருக்கேன், சாதம் வடிக்கிற ஸ்டாண்டு. டிஷ்வாஷருக்கு ஸ்பேஸ் வந்து ஆல்ரெடி நான் கிச்சன் கட்டும் போதே விட்டுட்டேன். நான் ரெண்டல் ஹோமில் இருக்கும் போதே டிஷ்வாஷர் வாங்கிட்டேன். இந்த வீட்டுக்கு வந்தெல்லாம் வாங்கலை, அப்போவே வாங்கிட்டேன். ஸோ அதுக்கான இடம் வந்து பர்ஃபெக்டாக நான் அளந்துட்டு வந்து இந்த அளவுன்னு சொன்னேன், அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. சிங்க்குக்கு மேலே ஒரு ஜன்னல் வந்திருக்கு. இந்த ஜன்னல் பார்த்திங்கன்னா நான் அடுப்புக்கு பக்கத்தில் வரும், ஆனால் வந்து அடுப்புக்கு ஸ்ட்ரெயிட்டாக வராது. நான் வந்து அவர் மேஸ்திரி சொன்னார், ஜன்னல் வந்து அடுப்புக்கு பக்கத்துலேயே வச்சுக்கம்மா, சரி அடுப்புக்கு ஆப்போசிட்லேயே வச்சுக்கம்மான்னாரு. நான் வேண்டாம், எனக்கு வந்து நான் சிம்னி போட போகிறேன், அதனால் எனக்கு வந்து நீங்கள் சிங்க்குக்கு நேராக வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதனால் அவர் சிங்க்குக்கு நேராக வந்து ஜன்னல் வச்சு கொடுத்தாரு. சிங்க்கு வந்து ரெண்டாக டிவைட் பண்ணலான்னு பார்த்தேன். ஸ்பேஸ் கம்மியாக இருந்ததுனால கவுண்டர் டாப்போட ஸ்பேஸ் கம்மியாக வந்துடும்னு நான் சிங்கிள் தான் வச்சேன். அந்த குழாலாம் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த சிம்னி சிம்னி வந்து இங்கே லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினோம், பீஜன் பிராண்டு. இந்த வீட்டுக்கு வந்து வாங்கினது இந்த சிம்னி அடுப்பு, இது ஆன்லைனில் தான் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் ஃபோர் பர்னர் அடுப்பு, நல்லா தான் வேலை செய்யுது. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வாங்கின வந்து வாங்கின பொருள் பார்த்திங்கன்னா இந்த பேனாசோனிக் மைக்ரோ ஓவன், இது நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணேன். இதுவும் நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த கார்னர் ஸ்பேஸ் தான் எனக்கு வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கவுண்டர் டாப் மேலே எதுவுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் ஃபீல் பண்ணுறேன். நான் வந்து இந்த என்ன சொல் மைக்ரோ ஓவனுக்கு மட்டும் ஸ்பேஸ் வந்து யோசிக்கவே இல்லை. சின்னதாக எடுத்துருக்கணும். மீடியமான சைஸில் தான் எடுத்திருக்கேன். இல்லை அந் சின்னதாக எடுத்திருந்தால் கபோர்ட்லேயே வைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஷெல்ஃபும் வந்து கட்டும் போதே கொடுத்தது தான். இதுக்கு நாங்கள் வந்து டோர் போட்டுட்டோம். அதே மாதிரி அதுக்கு மேலே லேப்டு யூனிஃபார்மாக டோர் போட்டாச்சு. சிம்னிக்கு பக்கத்தில் இருக்கிற ஷெல்ஃபில் இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். பீங்கான் ஜாடிஸ் தான் ஃபுல்லாகவே இருக்கும். கல் உப்பு, தூள் உப்பு, அதுக்கப்புறம் புளி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கும். அந்த ஜாரில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், ஹார்லிக்ஸ் டப்பா, இவ்வளோ தான் இந்த சைடில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். நாங்கள் போட்டது எல்லாமே பிவிசி டோரு தான். பிவிசின்னா அந்த பாத்ரூம்க்கெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டோரெல்லாம் இல்லை. இது ஃபஸ்ட் குவாலிட்டி, நல்ல ஹெவி வெயிட்டு, சூப்பராக இருக்குது. நான் செக் பண்ணிவிட்டு தான் இதை வந்து நான் போட்டேன், வுட்டு வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற டோர் ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். என் என்னோடய ரெண்டல் ஹோமில் என்ன திங்ஸ் நான் வச்சுருந்தனோ கிச்சனில் அதை தான் எடுத்துகிட்டு வந்து இப்போ நியூ ஹோம்லேயும் நான் செட் பண்ணியிருக்கேன். இதுக்குன்னு நான் இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு எதுவும் வாங்கலை. ஒரு சில பொருள் மட்டும்தான் வாங்கினேன். அது என்னென்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன். இது எல்லாமே வந்து நான் பழைய வீட்டில் வச்சுருந்த பொருளே தான். எனக்கு கல்யாண சீர்வரிசை ஒரு சிலதெல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாமும் நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படியே. இந்த பாட்டில் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி நான் வச்சுருந்தது தான். ஸோ இந்த ஒரு நாலு பாட்டில் மட்டும் நான் வந்து ரீசெண்டாக வாங்கினேன், அந்த பெரிய பாட்டில்ஸு. இந்த கீழே இருக்கிற குட்டி குட்டி பாட்டில்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஊறுகாய், ஜாம் அந்த மாதிரி வாங்கிட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை லேபிளெல்லாம் பிரிச்சுட்டு யூனிஃபார்மாக அந்த கேப்பெல்லாம் ரெடி பண்ணது. இந்த மில்க் பாட்டில் மட்டும் நான் ஷாப்பில் வாங்கினது. இது எல்லாமே வந்து பழைய வீட்டில் வச்சுருந்தது தான். டெக்கரேஷனுக்காக நான் சைடில் வந்து அந்த பூ கொத்து வச்சுருக்கேன். எனக்கு அது அந்த ஸ்பேஸ் கொஞ்சம் எம்டியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அங்கே வைக்கலான்னு வச்சுருக்கேன். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. ஸோ அதனால் அங்கேயே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு ரைட் சைடில் இருக்கிற கபோர்டுக்கு மேலே வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் இருக்கும். ரேராக எடுத்து யூஸ் பண்ணுறது இதெல்லாமே. ஸோ அதெல்லாம் வந்து டாப்பில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு டீ ஊற்றி யூஸ் பண்ணுற செராமிக் பவுல் ஒன்று இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிளாஸ் வேர் செட் எல்லாமே அதுக்கு கீழ் ஷெல்ஃபில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த பிவிசி டோர் பற்றி சொன்னேன் இல்லைங்களா, அதாவது ஃபஸ்ட் குவாலிட்டி செக் பண்ணிவிட்டு தான் நான் இந்த பிவிசி டோரே போட்டேன், குவாலிட்டியாக அப்படின்ட்டு. நான் வந்து கிளாஸி ஃபினிஷில் வந்து கேட்டேன், எனக்கு அப்போ கிடைக்கல. எனக்கு அந்த பெட்ரூம்க்கெல்லாம் போட்டது எல்லாமே பிளாக்கில் போட்டிருக்கேன், கிளாஸி ஃபினிஷில். அதுக்கப்புறம் இந்த கீழ் ஷெல்ஃபில் வந்து மிக்ஸி ஜார்ஸு, மூடி, அதனோட கேப்பு, சாரி மூடி எல்லாமே இருக்கும்.
அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா டீ கப்ஸு எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பேன். இந்த இடம் தான் வந்து மைக்ரோ ஓவன் வச்சு செட் பண்ணுறதுக்கு நான் பிளான் போட்டேன். மைக்ரோ ஓவன் வந்து கொஞ்சம் சின்னதாக எடுத்துருந்தோம் அப்படின்னா அந்த ஏரியாவில் வந்து கரெக்டாக இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் மேஸ்திரிங்களும் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப மண்ணெல்லாம் ஏற்றி டைல்ஸ் ஒட்டும் போது வர அதிகமாக ஏற்றி அதை டம்ப் பண்ணி விட்டாங்க. அதனால் வந்து அந்த ஏரியா வந்து கொஞ்சம் மேடாயிட்டு. அதுக்கு அப்படியே ரைட்டில் வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அந்த செல்ஃபில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வச்சு யூஸ் பண்ணியிருந்த பொருளே தான், தேவையானதப்போ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எது எது நமக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் கீழே வச்சுருக்கோம். மற்றதெல்லாம் வந்து மேலே தான் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கு கீழே அப்படியே இருக்கிற பொருள் எல்லாமே இந்த ஃபெஸ்டிவல் டைமில் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே இதில் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து ரெகுலராக எடுக்க மாட்டேன், எப்பயாச்சும் ஒரு முறை தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். அதனால் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு இந்த இடத்துல பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. இந்த செல்ஃப் லைனரெல்லாம் போடணும், அதெல்லாம் வந்து இப்போதைக்கு முடியல. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போக போக தான் ஒரு ஒரு அரேஞ்ச்மெண்ட்டாக பண்ணணும். News paper, normal news paper போட்டு தான் வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னெல்லாம் எதிர்பார்க்குற மாதிரியெல்லாம் இல்லை. என்கிட்ட இருந்தது நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் தான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். இந்த பிளேட்ஸுங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா பிளேட்ஸுங்க, இந்த வீட்டில் சீர்வரிசையாக கொடுத்தது, அதுக்கப்புறம் இந்த கிஃப்ட் வர்றது, அதெல்லாம் வந்து நிறைய சேர்ந்துடும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரைட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸஸ். இந்த டிஃபன் பாக்ஸஸ் மொத்தமே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. இதெல்லாமே நான் வாங்குறதெல்லாம் இல்லை. இதுவும் வந்து எனக்கு கிஃப்ட்டு வர்றது, அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டோட கம்பெனியில் ஸ்வீட் கொடுக்குறது, அதெல்லாமே சேர்ந்து சேர்ந்து எனக்கு அவ்வளோ டிஃபன் பாக்ஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து ரஃப்பாக யூஸ் பண்ணுற பொருள் தான். க்ராசரிஸ் கொஞ்சம் வச்சுருப்பேன், ஓப்பன் பண்ணாது. இது இதுதான் வந்து இந்த சைடில் இருக்குது எல்லாமே. அதுக்கு கீழே கீழே வந்து ஃப்ளோரில், அதாவது அங்கே பார்த்திங்கன்னா அரிசி ட்ரம் இருக்கும், சமைக்கிற அரிசி, பச்சை அரிசி, அதுக்கப்புறம் இட்லி அரிசி, அந்த மாதிரி. இந்த தேக்ஸா பார்த்திங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இதுலேயும் அரிசி தான் போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து மேலே எடுத்து வச்சுட்டு இதுக்குன்னு தனி பொருள் வாங்கணுமா அப்படின்ற மாதிரி யோசிப்பேன். அதனால் இதுலேயே வச்சு ஆர்கனைஸ் பண்ணி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். லேப்டுங்கெல்லாம் வச்சுருக்கேன், நிறைய லேப்டுங்கெல்லாம் காலியாக தான் இருக்கும். சொல்கிற மாதிரி வைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஏன்னா வந்து நம்மக்கிட்டே இருக்கிற பொருள் நம்ம அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி நான் யோசிப்பேன். இதுக்குன்னு லேப்ட் இருக்குது அதுக்காக பொருள் வாங்கணும் அப்படியெல்லாம் இல்லை, இருக்கிறத வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான். எல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்லேருந்தே வச்சுங்கிற பொருள் தான். ஜன்னல் பக்கத்தில் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு ஹேண்ட் வாஷ் ஒன்று, டிஷ்வாஷ் லிக்விட் ஒன்று, கறிவேப்பிலை வேஸ்ட்டெல்லாம் போடுறதுக்கு ஒரு டஸ்ட்பின், குட்டி டஸ்ட்பின் ஒன்று வச்சுருக்கேன். அது கீழே வந்து ஒரு க்ளவுஸ், டிஷ்வாஷரு பாத்திரம் லோட் பண்ணும்போது லைட்டாக தேய்ச்சிட்டு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு போகிறதுக்காக அந்த இது வச்சுருக்கேன். சிங்க்குக்கு கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். சிங்க்குக்கு கீழே வந்து க்ளீனிங் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன் டவல்ஸு அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ஏரியா. இதில் டிஷ்வாஷரோட தண்ணி அவுட் ஆகுறது, அதுக்கப்புறம் சிங்க்கோடது எல்லாமே வந்து இந்த இந்த வழியாக தான் வந்து லிங்க் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த ஏரியாவில் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளீனிங் ப்ராசஸ் ஐட்டம்ஸ் மட்டும்தான் வச்சுருப்பேன். ஸோ பூச்சி கீச்சி வரா மாதிரி அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இருக்காது. நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு காக்ரோச் அந்த மாதிரியெல்லாம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் கேஸு, இந்த கேஸு கீழே இருக்கிற செல்ஃபில் பார்த்தீங்கன்னா, செல்ஃபுன்ற ட்ராவில் பார்த்தீங்கன்னா கட்லரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஸ்பூன்ஸு, கரண்டி எல்லாமே இருக்கும் இதில். இது எல்லாமே நான் யூஸ் பண்ணுறது, யூஸ் பண்ணாத திங்ஸ் எல்லாம் இல்லை, ரொட்டீனாக யூஸ் பண்ணுறது. ஸோ இவ்வளோ தான், அதிகமாகலாம் டம்ப் பண்ணி வைக்க மாட்டேன். இவ்வளோ தான் யூஸ் பண்ணுறது மட்டும் அதில் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் எடுத்து செல்ஃபில் வச்சுட்டேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சமைக்கிற பாத்திரம் எல்லாம் இருக்கும். பெரிய பெரிய வெசல்ஸ் எல்லாம் இருக்காது, மீடியமாக. நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நான், என் ஹஸ்பண்டு, ரெண்டு குட்டீஸ், இவ்வளோ தான். ரெண்டு பேருக்கு சமைக்கிற சின்ன சின்ன ஸ்டீல் பாத்திரம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே சிலிண்டர் வைக்கிற ஏரியா. இந்த சிலிண்டர் வைக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. அந்த சிலிண்டர் வைக்கிறதுக்கு மட்டும் எனக்கு அந்த இடம் வந்து சிலிண்டர் பத்தாமல் போச்சு. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அதை வந்து ஃப்ளோரோட அந்த ஏரியா மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹைட் பண்ணி டைல்ஸ் ஒட்ட சொன்னேன். நிறைய ப்ராப்ளம் பண்ணிட்டாங்க நம்ம கிச்சனில். நான் ஒரு சிலதெல்லாம் வேறு மாதிரியெல்லாம் எதிர்பார்த்தேன், அந்த மாதிரி அமையவே இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம காஸ்ட் வைஸும் நான் யோசனை பண்ணேன். சரி ஓகே, நமக்கு இவ்வளோ தான் அமையணும் இருக்குது, ஸோ எனக்கு இது ஓகே தான் அப்படின்ற மாதிரி. என்ன ஒன்று, கவுண்டர் டாப் வந்து எனக்கு சின்னதாக மாதிரி ஆகிட்டு, வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இந்த பக்கம் அந்த பேண்ட்ரியெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருப்பீங்களா, அதுக்கு கீழே இந்த மாதிரி வந்து பிளேட்டு ஸ்டாண்ட் கொடுத்துருக்குறாங்க அந்த ட்ராவில். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டம்ளர்ஸ் எல்லாம் வந்து அடுக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஏரியாவில் இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கர்ஸு, அதுக்கப்புறம் கடாய், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது. அதனால தான் நான் வந்து எடுக்கிற மாதிரி எல்லாமே வாட்டமாக வச்சுருக்கேன். நிறைய வந்து யூஸ் பண்ணாது இருக்கிறது எல்லாமே தூக்கி நான் செல்ஃபில் வச்சிட்டேன். யூஸ் பண்ணுறதை மட்டும் வந்து இந்த ட்ராஸில். அதுக்கப்புறம் அதுக்கு ரைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த பவுலு, பெரிய பெரிய கிண்ணங்க எல்லாமே வந்து இதில் அரேஞ்ச் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த பிளாஸ்டிக் கூடை வந்து நான் நானே ரெடி பண்ணி அதில் வச்சு டேக் பண்ணியிருக்கேன். அதனால் அப்படியே வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு கலையிற மாதிரி இருக்குன்ட்டு அந்த மாதிரி பண்ணேன். அதுக்கு கீழே வந்து பெரிய பிளேட் ஸ்டாண்டு இருக்கும், ஸ்டாண்டுன்ற ட்ரா. இதில் வந்து நம்ம நாங்கள் சாப்பிட்ற பிளேட்ஸுங்க எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் மூடி எல்லாமே இதில் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நான் கே ஆறு ரேக் வந்து ஒயிட் ரேக் வந்து பிவிசி ஒர்க் பண்ணும்போது வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சைடில் இருக்கிற இந்த சின்ன பிளேஸ் வந்து டம்மி பண்ணிடலாம் அப்படின்னாங்க. நீங்கள் டம்மியெல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு வேணும், நான் ஏதாச்சும் ஒரு பொருள் வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் வேஸ்ட்டாக இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் வைப்பேன். வேஸ்ட்டுனா எப்பயாச்சும் ஒரு முறை யூஸ் பண்ணுறது, அப்பப்போ க்ளீன் பண்ணுவேன், எடுத்து க்ளீன் பண்ணிக்குவேன். அங்கே வந்து அலுமினியம் கண்ணா கடாயி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரும்பு கடாயி, அது எல்லாமே வந்து இது உள்ளே ஸ்டோர் பண்ணியிருப்பேன். ஃபில்ட்ரு எல்லாமே இப்படி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் கவுண்டர் டாப். ஃப்ளோருக்கு போட்ட அதே டைல்ஸ் தான் போட்டோம். டூ பை ஃபோர் டைல்ஸ் தான் போட்டோம். இதுக்குன்னு டைல்ஸ் எல்லாமே தனியாக விற்கிது தான். நான் பார்த்தேன், என்னோடய கிச்சன் சைஸ் சின்னது தானே, எதுக்கு அவ்வளோ பெரிய டைல்ஸ் எடுத்துகிட்டு வந்து வேஸ்ட்டு பண்ணணும்னு ஃப்ளோருக்கு போட்டதே நீங்கள் போட்டுருங்க அப்படின்னேன். பியூர் ஒயிட்டில் தான் நான் என்னவோ ஆர்ட்ரு கொடுத்துட்டு வந்தேன். அவங்க எடுத்துகிட்டு வந்தது பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ளோர் கலருக்கே அவங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் ரிட்டன் எடுத்துன்னு போய் அதை மாற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒயிட் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளார கேட்டால் இல்லைங்க ஸ்டாக் இல்லைங்க அப்படின்ட்டாங்க. நான் ஃபுல்லாகவே ஒயிட் கவுண்டர் டாப்பாக போடலான்னு பார்த்தேன், முடியல. இருந்தாலும் ஃப்ளோரோட கலருக்கு அதே மேட்ச் பண்ணி போட்டதுனால நல்லா தான் இருக்குது. இந்த ஆர்கனைசர் பார்த்திங்கன்னா இதுவும் நான் ரெடி பண்ண ஆர்கனைசர் தான். ஹோம் தேட்ரு ஒன்று ப்ராப்ளம் ஆகிட்டு அது உள்ளே இருந்த பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மேலே மட்டும் கொஞ்சம் வுட்டு செட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே அஞ்சரை பாக்ஸ் வைக்கிற மாதிரி ரெடி பண்ணேன். ஸோ இந்த இடத்துல வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். அங்கே ஒரு அஞ்சரை பாக்ஸ் இருக்குது. இது வந்து பிரியாணி ஐட்டம்ஸு ஸ்டோர் பண்ணுறதுக்கு வாங்கினேன் ரெண்டாவதாக. அது இங்கே இந்த வீட்டுக்கு வந்து தான் வாங்கினேன். ஸோ அது இருக்கும். ஒன்றுத்தில் கல் உப்பு, ஒன்றுத்தில் வந்து சால்ட் உப்பு இந்த ஜாடியில். ஸோ இது வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணேன், இந்த வீட்டுக்கு வந்து தான். அதுக்கப்புறம் கீழே அந்த மைக்ரோ ஓவனுக்கு மேலே வந்து ஒரு பிள்ளையார், குட்டி பிள்ளையார் ஒன்று வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு குபேந்திரன் சிலை ஒன்று வச்சுருக்கேன். அன்னபூர்ணி சிலை விற்பாங்க. அதுக்காக பதில் தான் நான் வந்து பாபா வந்து சமைக்கிற மாதிரி ஒரு பொம்மை ஒன்று அங்கே வச்சுருக்கேன். இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா குக்கர் வெசல்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காகோசம் இதில் குக்கரோட வெயிட் வைக்கிறதுக்காக அந்த பவுல் அங்கே வச்சுருக்கேன். இந்த வுட்டு பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு வெயிட்டு தூக்கி அது மேலே வைக்க, சூடாக அப்படியே டைல்ஸ் மேலே வைக்க வேணாம் இல்லைங்களா, அதனால் எமர்ஜென்சிக்கு அதை யூஸ் பண்ணுறதுக்காக அதை வச்சுருக்கேன்.
அவ்வளோதான். இவ்வளோ தாங்க என் கிச்சனில் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறது. இப்படி தான் வச்சுருக்கேன். இதே வந்து அந்த மைக்ரோவன் ஸ்டாண்ட் இல்லைன்னா அந்த இடம் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸ்டாண்டு வந்து ரொம்ப அடைச்சா மாதிரி ஆயிட்டு இப்படி ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஆயில் பாட்டிலெல்லாம் எடுத்து செல்ஃப்லேயே அரேஞ்ச் பண்ணலான்னு பார்த்தேன். செல்ஃபில் அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது அப்படின்றதுனால அங்கே வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜுக்கான ஸ்பேஸ் வந்து ஆல்ரெடி நாங்கள் விட்டுட்டோம். ஸோ அந்த ஏரியா தான் இது. ஃப்ரிட்ஜு வந்து சைட் பை சைட் ஃப்ரிட்ஜ் தான் வாங்க போகிறேன்னு ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிட்டேன். இது இந்த வீட்டுக்கு வந்து வாங்கின ஃப்ரிட்ஜு தான், side by side fridge, six nought two litre capacity. அதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஏப்ரான் இருக்கும். கிச்சனோட வாஷ் சாரி பாத்திரம் க கழுவும் போது போட்டுக்கிற ஏப்ரான் இருக்கும். கவர்ஸ் வேஸ்ட்டுக்கு பிளாஸ்டிக் கவர்ஸ் எல்லாம் ஒரு பேக்கில் போட்டு வச்சுருப்பேன். இந்த ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா சைட் பை சைடு ஃப்ரிட்ஜு. அதுக்கு மேலே வந்து எங்களோட மெமரிஸ் ஃபோட்டோஸு ரெண்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன இருக்குது, ட்ரெபிளைசர் இருக்கும். அவ்வளோதான், இவ்வளோ தான். அந்த ஃப்ரிட்ஜுக்கு ஆல்ரெடி நாங்கள் ஸ்பேஸ் அங்கே வந்து விட்டுட்டோம். இந்த சைஸ்க்கு ஸ்பேஸ் விட்டுருங்க அப்படின்னு, அதனால் இது விட்டாச்சு. அந்த ஃப்ரிட்ஜை விட்டு தள்ளி வந்திருக்கு பார்த்தீங்களா கொஞ்சம் இடம் வெளியே ஈவனாக இல்லாமல், அது வந்து ஸ்லாப் வச்சதுனால அந்த மாதிரி வந்தது. அந்த இடமும் ஒரு சிலது தப்பு பண்ணிட்டேன். கிச்சன் பண்ணும்போது ஒரு சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் நான் பண்ணியிருக்கேன். அது என்னென்ன அப்படின்றத நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் புது வீடு கட்டுறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு பார்த்து பார்த்து பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் வந்து பா ஷேப்பில் கவுண்டர் டாப் எடுத்துருக்கலாம் கீழே, அதை நான் யோசிக்காமல் எல் ஷேப்பில் எடுத்துட்டேன். அதனால் வந்து என்ன ஆகிட்டு அப்படின்னா எனக்கு இந்த கவுண்டர் டாப்பு ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கம்மியான மாதிரி ஆகிட்டு. இவ்வளோதாங்க கிச்சனோட ஓவரால் வியூ. இது வந்து எல்லாமே வந்து ஓப்பன் கிச்சன் தான். நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னதை நான் சொல்லிட்டேன். நீங்கள் புது வீடு கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிச்சனை வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கோங்க. வீடியோ இதோடு முடியுது. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.